நடிகை விஜயலட்சுமி விவகாரத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வீட்டில் ஒட்டப்பட்ட சம்மன் கிழிக்கப்பட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. யார் கிழித்தது என்று தட்டி கேட்க சென்ற காவல் ஆய்வாளரை துப்பாக்கி வைத்திருந்த பாதுகாவலர் தடுத்து நிறுத்தியதால் களேபரமானது. அத்துமீறலில் ஈடுபட்ட இருவர் கைது செய்யப்பட்டதன் பின்னணி என்ன?
சென்னை வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் வெள்ளிக்கிழமையன்று சீமான் நேரில் ஆஜராக வேண்டுமென்று சீமான் வீட்டு சுவற்றில் ஒட்டப்பட்ட சம்மனை வீட்டு பணியாளர் ஒருவர் கிழித்ததால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட காட்சிகள்தான் இது. போலீஸ் மீதே கை வைப்பாயா என்று ஆவேசமடைந்த காவல் ஆய்வாளர் மல்லு கட்டிய சீமான் வீட்டு காவலாளியை குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சீமான் வீட்டில் நடந்தது என்ன?
என்ன சாரி?
சீமான் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றிவிட்டதாக நடிகை விஜயலட்சுமி கடந்த 2011ஆம் ஆண்டு வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த வழக்கை ரத்து செய்யக்கோரி சீமான் தாக்கல் செய்த மனுவை நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. அத்துடன் இந்த வழக்கில் 12 வாரங்களுக்குள் இறுதி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டுமென்றும் போலீசாருக்கு உத்தரவிட்டிருந்தது. இதனையடுத்து விசாரணைக்காக வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் பிப்ரவரி 27ஆம் தேதி ஆஜராகும்படி சீமானுக்கு போலீசார் சம்மன் அனுப்பியிருந்தனர். ஆனால் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் அவர் ஆஜராகவில்லை. மாறாக அவரது சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆஜராக 4 வாரங்கள் அவகாசம் வழங்க வேண்டும் என்று கடிதம் அளித்திருந்தார். அதனை ஏற்றுக்கொள்ளாத போலீசார் வெள்ளிக்கிழமை காலை 11 மணியளவில் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் நேரில் ஆஜராக வேண்டும் என்று உறுதியாக கூறினர். இதனையடுத்து நீலாங்கரையில் உள்ள சீமான் வீட்டிற்கு சம்மனை வழங்க வளசரவாக்கம் போலீசார் சென்றுள்ளனர். அங்கு சீமான் இல்லை என்று கூறப்பட்டதும் சம்மனை வீட்டின் சுவற்றில் போலீசார் ஒட்டியுள்ளனர். விசாரணைக்கு ஒத்துழைக்கும் வகையில் வெள்ளிக்கிழமை வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராகாவிட்டால் சட்டப்படி கைது செய்ய நேரிடும் எனவும் சம்மன் மூலம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது.
சம்மன் ஒட்டப்பட்ட அடுத்த சில நிமிடங்களில் சீமான் வீட்டு பணியாளர் சுபாகர் என்பவர் சம்மனை கிழித்தெறிந்தார். அதனை கேட்டு கொந்தளித்த நீலாங்கரை காவல் ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் சம்மனை ஏன் கிழித்தீர்கள் என்று கேட்க சீமான் வீட்டிற்கு நேரில் சென்றுள்ளார். அங்கு இரும்பு கேட்டை திறந்து உள்ளே செல்ல முற்பட்ட போது பாதுகாவலராக பணியில் ஈடுபட்டிருந்த முன்னாள் இராணுவ வீரர் அமல்ராஜ் என்பவர் காவல் ஆய்வாளரை தடுத்து நிறுத்தியுள்ளார். தனது நெஞ்சில் கை வைத்து தடுத்து நிறுத்தியதால் ஆவேசமடைந்த ஆய்வாளர் பிரவீன் பாதுகாவலரை தள்ளிக்கொண்டு உள்ளே சென்றார். தொடர்ந்து பாதுகாவலர் திமிரியதால் போலீசார் அவரை வெளியே இழுத்து வந்து போலீஸ் வாகனத்தில் ஏற்ற முற்பட்டனர். ஆனால் அவர் போலீஸ் வாகனத்தில் ஏற மறுத்து தொடர்ந்து எதிர்ப்பு காட்டினார். அப்போது போலீசையே அடிக்க வருவியா என்று ஆவேசமான காவலர்கள் அவரை குண்டுக்கட்டாக தூக்கி வாகனத்திற்குள் ஏற்றினர். அப்போது பாதுகாவலர் வைத்திருந்த கைத்துப்பாக்கியை எடுத்துக் கொடுக்கும்படி போலீசார் கேட்டிருக்கின்றனர். ஆனால் அவர் துப்பாக்கியை கொடுக்காமல் வலுவாக பிடித்து கொண்டார். இதனையடுத்து போலீசார் வலுக்கட்டாயமாக துப்பாக்கியை பறிமுதல் செய்தனர். தனது வீட்டில் உள்ள பாதுகாவலரை காப்பாற்றுவதற்காக சீமானின் மனைவி கயல்விழி ஓடி வந்தார். போலீசாரிடம் மன்னித்து விடுங்கள் என்று அவர் கெஞ்சியும் அதை சட்டை செய்யாமல் ஆய்வாளர் பிரவீன் அங்கிருந்து கிளம்பினார்.
என்ன சாரி?
நீண்ட போராட்டத்திற்கு பிறகு சீமான் வீட்டு பாதுகாவலர் அமல்ராஜ் மற்றும் சம்மனை கிழித்தெறிந்த சுபாகர் ஆகியோரை கைது செய்த போலீசார் நீலாங்கரை காவல் நிலையத்திற்கு விசாரணைக்காக அழைத்து சென்றனர். காவல் நிலையம் முன்பு வழக்கறிஞர்கள் குவிந்திருப்பதால் உள்ளே யாரும் அத்துமீறி நுழையாதவாறு இரும்பு தடுப்புகளையும் அமைத்துள்ளனர். நடிகை விஜயலட்சுமி தொடர்ந்த வழக்கில் சீமான் வீட்டில் ஒட்டப்பட்ட சம்மன் கிழிக்கப்பட்ட சம்பவம் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் போலீசாருடன் மல்லுக்கட்டிய பாதுகாவலர் மற்றும் வீட்டு பணியாளர் ஆகிய இருவர் கைது செய்யப்பட்ட சம்பவம் நாம் தமிழர் கட்சியினர் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே செய்தியாளர்களை சந்தித்த சீமான் தருமபுரி கலந்தாய்வுக்கு வெள்ளிக்கிழமை செல்ல இருப்பதாகவும் அதனால் ஆஜராக முடியாது, உங்களால் என்ன செய்ய முடியும், முடிந்ததை செய்து பாருங்கள் என்று போலீசாருக்கு சவால் விடுத்துள்ளார்.
விசாரிக்கணும். விசாரிச்சு அவங்க தரப்புல கொடுக்கிற புகார் கொடுத்திருக்க குற்றச்சாட்டுகளுக்கு சான்று கேட்கணும்.
இதெல்லாம் சான்றுபடி நிரூபிச்ச பிறகுதான் இது குற்றம் நடந்திருக்கா இல்லையான்னு முடிவுக்கு வரணும். நீங்க அது எதுவுமே செய்யாம நினைக்கும் போதெல்லாம் அந்த பொம்பளை கூட்டி வர வேண்டியது, சத்த இது பண்ணது, என்னை சமாளிக்க முடியலன்னா இப்படி ஒரு நாடகத்தை போட வேண்டியது. நானும் இந்த நாடகத்தை பார்க்கத்தான் போறேன், இது என்ன நடக்குதுன்னு பார்க்கத்தான் போறேன், நீங்களும் பார்க்கத்தான்.
நாளை காலைல விசாரணைக்கு ஆஜராக.
நாளைக்கு தருமபுரியில கலந்தாய்வு நான் வருவேன். அந்த வளசரவாக்கம் காவல் நிலையம் அங்கதானே இருக்கும், நான் இங்கே தானே இருப்பேன். என்ன அவசரம்னு சொல்லு.
தன்னை சமாளிக்க முடியாமல் இதுபோன்று வழக்கு விசாரணையை தமிழக அரசு முன்னெடுப்பதாக கூறிய சீமான், இந்த நாடகம் கடந்த 15 வருடங்களாக தொடர்ந்து வருவதாகவும் இதன் முடிவு என்ன என்பதை நானும் பார்க்கத்தான் போகிறேன் என்றும் கூறினார்.
இதுல என்ன என்ன இப்ப என்ன என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? நீங்க எதுவும் செய்ய முடியாது. சும்மா இப்படி போட்டு இப்படி அசிங்கப்படுத்தி நீங்க இவ்வளவு நேரம் ஒரு கேள்வி கேட்க நான் ஒரு பதில் சொல்ல, இது மாதிரிதான் செய்யலாம். இதுக்கெல்லாம் அஞ்சுறவனோ, இதுக்கெல்லாம் இதுக்கு என்ன சொல்றது, இதுக்கு பயந்து ஓடுற ஆளோ நான் கிடையாது. வருவேன். நாளைக்கு 11 மணிக்கு தான் வந்தாகணும், வர முடியாது. உன்னால முடிஞ்சதை பாரு.
சீமானின் பகிரங்க சவாலுக்கு போலீசார் என்ன எதிர் நடவடிக்கை எடுப்பார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதற்கிடையில் சீமான் மீது புகார் அளித்த நடிகை விஜயலட்சுமி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தனக்கு பின்னால் எந்த ஒரு அரசியல் கட்சியும் இல்லை என்றும் தனக்கு செய்த துரோகம் சீமானை சும்மா விடாது என்றும் கூறியுள்ளார்.
உங்க பொண்ணான வாயிலேருந்து தானே பொண்டாட்டி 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 அப்படின்னு நீங்கள் வீடியோலலாம் பண்ணீங்க. அந்த வீடியோஸ் எல்லாம் வந்து காவல்துறை கிட்ட கொடுத்து, காவல்துறை எடுத்துட்டு போய் அதை அப்படியே நீதிமன்றத்தில் கொடுத்து, அதையெல்லாம் பார்த்து தான் அவங்க விஜயலட்சுமி உங்களோட முதல் மனைவியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ திமுக ஒன்றும் உங்களை வந்து போன வருஷம் விஜயலட்சுமிக்கு 50,000 ரூபாய் கொடுத்து இந்த மாதிரி கேவல புடிச்ச வேலைலாம் பண்ணு அப்படின்னு சொல்லலை. ஸோ ஏன் அவங்கள சும்மா வீணா வம்பு கிழக்கிறீங்க? ஏமாத்தாதீங்க சீமான் அவர்களே, என்னோட பாவத்தை கட்டிக்காதீங்க. 2 நாளைக்கு முன்னாடி கூட சமாதான பேச்சுவார்த்தைக்கு நீங்க ஆட்களை அமுச்சுட்டு இன்னைக்கு அப்படியே பிரஸ் கிட்ட வந்து அந்த பொம்பளை அவ அப்படி இப்படி அப்படின்னு இன்னைக்கு கூட துரோகம் பண்றீங்களா? அதான் நான் சொல்லிட்டே இருக்கிறேனே, என்னோட பாவம் உங்களை சும்மாவே விடாது, இன்னும் எப்படி எப்படிலாம் போட்டு பருத்தி எடுக்க போகுது அப்படின்னு நீங்க பாருங்க.
இந்நிலையில் விஜயலட்சுமி விவகாரத்தில் உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் சீமான் மேல்முறையீடு செய்துள்ளார். 12 வாரங்களில் விசாரித்து முடிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்த நிலையில் அந்த உத்தரவுக்கு இடைக்கால தடை விதிக்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.